This video is sponsored by Bala Caterings and M Square Photography. உங்க வீட்டில் நடக்கிற எல்லா சுப காரியங்களுக்கும் நல்ல முறையில் டேஸ்ட்டுக்கோ குவாலிட்டிக்கோ குறையே இல்லாம வர எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் சாட்டிஸ்ஃபைடா ஃபீல் பண்ற அளவுக்கு உணவு செஞ்சு தர எங்க பாலா கேட்டரிங்ஸை புக் பண்ணுங்க. கல்யாணமா, பர்த்டேவா, பேபி ஷூட்டா, உங்களோட ஸ்பெஷல் டேவை அழகான ஃப்ரேம்ல வைக்க நாங்க ரெடியா இருக்கோம். Pre wedding, outdoor, wedding, birthday, baby shoot எல்லாமே அஃபோர்டபுள் பிரைஸ்ல, ப்ரொஃபஷனல் டச்ல. Natural poses, colourful edits and full satisfaction guaranteed. இப்பவே உங்களோட டேட்டை புக் பண்ணுங்க.
சிரமால பூண்டவளே சித்துடுக்க ஓசையிலே அம்மா நீ சிறிய எழுந்தவளே. ஆயிரம் கானங்கள் உலகத்திலே ஒலித்தாலும் அம்மா இந்த பம்பை உடுக்கை இசையிலே பரவசமா வந்தவளே. யாத்தாளே அங்காளி மலரடி போற்றி அம்மா. அம்மா அம்மா நீ கருத்த மூடி விரித்து தாய மூடி விரித்து அம்மாவ காளியாக ரூபம் கொண்டு தாயே ரூபம் கொண்டு அம்மா உனக்கு அஞ்சு மாலை செஞ்சி ஒன்னா செஞ்சி ஒன்னா செஞ்சி வாடி பதையில தாயே பதையிலே. அம்மா செஞ்சி வாழி பதையிலே போகுதடி மலையனூரு, செஞ்சி வாழி பதையில அம்மா போகுதடி மலையனூரு, மலையனூரு எல்லையிலே மருளாட வந்தவளே, மலையனூரு எல்லையிலே எங்கம்மா மருளாட வந்தவளே. அம்மா உன்னை நம்பி வந்தாளே நோய்கள் எல்லாம் ஓடும் அடி, உன்னை நம்பி வந்தாலே நோய்களெல்லாம் ஓடும் அடி, உன் பாதத்தை பணிந்தாலே எவளெல்லாம் ஓடும் அடி, உன் பாதத்தை பணிந்தாலே தீராத எவளெல்லாம் ஓடும் அடி. எவள் பிள்ளி சூனியத்தை எட்டி ஓதைத்தவளே மாய நல்ல மந்திரத்தை வேறறுத்து நின்னவளே பொல்லாத கண்டர்களே பொடி பொடியாக்கினாளாம். அந்த வல்லாள பட்டணத்தை அவ ஆங்காரமா பதிகொண்டாளா. அப்படியா கொண்ட அங்காள பரமேஸ்வரி ஆதி மலையனூரா. இந்த நேரம் என்ன நேரம்? இந்த அமாவாசை நேரத்திலே எப்படி யாரா தெரியுமா? அம்மா அம்மா ராரோ அம்மா ராராரோ. எத்தனை கோடி மலர்கள் அடி அம்மாடி அடி அம்மாடி, அந்த ஆதி சிவனை கைப்பிடித்த பெண்ணோடி எங்கம்மா பெண்ணோடி. அம்மா சத்திசாரா பரிசா முண்டீஸ்வரி வந்தாலே அருள் தந்தாலே, இந்த நித்தம் அணிந்திட உத்தமி அவளம் வந்தாலே அருள் தந்தாலே. ஆரிரராரிரராரிரராரிரராரோ தரராரோ அம்மா ஆரிரராரிரராரிரராரிரராரோ. அம்மா என்ன அலங்காரம் அம்மா இது அழகு சிங்காரம், என்ன அலங்காரம் உஞ்சல அழகு சிங்காரம். உன் மோகத்தை கண்டாலே நல்லது வந்து சேரும் அம்மா, உன் மோகத்தை கண்டாலே நல்லது வந்து சேரும் அம்மா, நல்லது வந்து சேரும் அம்மா, நல்லது வந்து சேரும் அம்மா, நம்ம பிணி மாறும் அம்மா, நல்லது வந்து சேரும் அம்மா, நம்ம பிணி மாறும். ஓம் சக்தி.
காட்டுக்குள்ளே சிங்காரம் யாரும் நடந்து சிலு சிலுக்க அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, யாரும் அங்காளியோ சுடலையாடி வராளா. சூழம்பி ரெண்டெடுத்து சுடல வேடம் கடந்து சத்தானத்தை வாரி இட்டவாள் அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா. நடலையாடும் அங்காளியோ சுடலையாடி வராளா. தண்ணியில போனவங்க நூறுவாங்க. நம்பியோருக்கு தெய்வம், நம்பாதவருக்கு ஏமை. அவன் நம்பிய பேருக்கு காத்து வாங்கால மதுரை மக்களை பம்ப திறத்திருவாளா. காத்து வாங்கால மதுரை அவ பம்ப திறத்திருவாளா. திருவாளா பச்சையது திறத்திருவாளா. திருவாளா பச்சையது திறத்திருவாளா. அம்மா இருக்கிற அம்மா இருக்கிற பாசம் உள்ள நெஞ்சுக்குள்ளே. அம்மா இருக்கிற அம்மா இருக்கிற பாசம் நெஞ்சுக்குள்ளே. அம்மா வருவாளா அம்மா வராளா, அம்மா வராளா அம்மா வராளா. அப்பேர் கொண்ட மகமாயி என் தாயார் கங்காதேவி. சிவபெருமான் முத முத போய் பாக்குறாரு அம்பிகைய. எந்த இடத்துல பாக்குறாரு தெரியுமா? அம்மா எங்க வந்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? கைவேறிய ஆலமரம் ஆலமரம் அம்மா அது ஆலமரம், அது கம்பனல்ல கைவேறிய ஆலமரம் ஆலமரம் அம்மா அது ஆலமரம், அது கம்பானல்லோ நதிக்கரையாய் மகமாயி ஐ மகமாயி ஐ மகமாயி அவ எங்க முத்து மாறி. ஆயி மகமாயி ஆயி மகமாயி எங்க முத்துமாரி. கல்லாய மரத்தடி மரத்தடி பட்டினியால மந்திருந்தாய் மகமாயி ஐ மகமாயி ஐ மகமாரி இவ எங்க முத்து மாறி.
மகமாயி ஆயி மகமாயி ஆயி மகமாயி எங்க முத்துமாரி.
காசிமா பட்டணத்துக்கு வடகிழக்கு சீமையில கம்பா நதிகாரத்துல இருக்காங்க அம்மா.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆ
கம்பா நதிகரை ஓரத்தில அம்பிகை அமர்ந்து கொண்டிருக்கிறார். அங்க சிவபெருமான் போறார். போனா என்ன அடியாரே அடியே பெண்ணே என்று பெண்ணே என்று அடி பெண்ணே என்று. பொறுமை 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 பொறுமை. இருடா இருடா இருடா. பெண்ணே என்று பெண்ணே என்று அம்மா என்று அவர் கேட்டாரடி வேளையில ஐமகமாயி ஐமகமாரி ஐமகமாரி அவ எங்க முத்து மாறி
மகமாயி ஆயு மகமாயி ஆயு மகமாயி எங்க முத்துமாரி.
யாரு மாதிரி அமர்ந்து கொண்டிருக்கிறது கேட்டாரு.
ஆமா ஆமா
சிவபெருமான் பார்த்த உடனே அம்மா கங்காதேவி வெள்ளை புடவை கட்டினு அழகா அமர்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆஹா ஆ ஆமா ஆ ஆஹா
பார்த்த உடனே எப்பா நான் யாரு இருக்கட்டும், நீ யாரு முதல்ல? நான் ஊரெல்லாம் படியளந்த படியளந்த நான் பரமசிவன் இருக்கேன். ஐமகமாயி ஐமகமாயி ஐமகமாரி அவ எங்க முத்து மாறி
ஆயு மகமாயி ஆயு மகமாயி ஆயு மகமாயி எங்க முத்துமாரி.
ஆடியே வந்தாளம்மா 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 இனியா கரும்புமா ஐமகமாரி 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 அவ எங்க முத்து மாரி.
ஆமா ஆயு மகமாயி ஆயு மகமாயி ஆயு மகமாயி எங்க முத்துமாரி.
அப்படியாகப்பட்ட கங்காதேவியை பார்த்த உடனே சிவபெருமா, அம்மா பெண்ணே, உன்னை பார்த்த உடனே எனக்கு மனம் ஒட்டிய கிளம்புங்கன்னு ஆசை இருக்குது.
ஆமா ஆ ஆஹா
அவ்வளவு அற்புதமான அழகு பார்வதியுடைய பார்வதியுடைய பேரழகு பெற்றவ கங்காதேவி.
ஆமா ஆமா
அப்பேர் கொண்ட கங்கையை பார்த்த உடனே சிவபெருமான் மீது முற்றார்.
ஆஹா ஆமா ஆ
அம்பிகை பார்த்தாங்க. ஆனா எனக்கு திருமணமே ஆகலைன்னு சொல்லி கங்காதேவி கைப்பிடித்தார்.
ஆமா ஆமா
எங்க கைப்பிடி? கம்பாநதிகர ஓரத்தில ஒரு அல்லையாகப்பட்ட கைப்பிடித்து நடந்து வராளா?
ஆமா ஆமா ஆமாங்க ஆமா.
எப்படி வரா தெரியுமா?
எப்படி ஐயா?
அம்மா அது கைலாயப்பட்ட அம்மா
கட்டழகி வராளம்மா மகமாயி.
கைலாயப்பட்ட
கைலாய பட்டணமாயி மகமாயி கட்டழகி வராளம்மா கங்கை மாதேவி.
கைலாய பட்டணத்துல அம்பிகை வந்த பிறகு என்ன பண்றாருன்னா, எம்மா இந்த கைலாயத்துக்குள்ள போகும்போது உன் பாதத்தை வச்சு போக வேணாம், என் சிரசுல ஏறி அமர்ந்துக்க, உன்னை மறைமுகமா தான் கூட்டின்னு போனோம். ஏன்னா என்னை சுத்தி இருக்கிற பூதகணங்கள் மொத்தம் உன்னை பார்த்த ஆழ்மார்கள் சொல்லி ஜடாபுரத்துல வாரி கட்டாரு கங்காதேவி. அங்க போன பார்வதி தேவி பாதத்தை அபிஷேகம் பண்றாங்க. யாருக்கு பண்றாங்க? சிவபெருமானுக்கு பண்றாங்க.
ஆமா ஆமா
பண்ண உடனே கணவருடைய பாதத்தை தொட்டா மனைவியை தொட்டு தூக்குறது தானே வழக்கம்.
ஆமா ஆமா ஆ
அப்படி குனிஞ்சு தூக்கும் போது ஜடமேல கங்கை ஏறி கங்கை ஏறி அவ துள்ளி துள்ளி ஆடுதடி மகம்மாயி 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 அவ எங்க முத்துமாரி.
அம்மா மகமாயி ஆயி மகமாயி
ஜடாபுரத்தில் இருக்கிற கங்கையாகப்பட்டது பாறை மீது படம், பார்வதி மீது கங்கையாகப்பட்டது பட்டது. எப்படி ஜடாபுரத்துல கங்கை வந்தது? எம்மா நாட்டுல தலை மூழ்கி ஆயும் அருளாய், நாட்டுல தலை மூழ்கி ஆயும் அருளாய், இந்த நதியில் ஆத்துல தலைமொழிவி முடிய கட்டுன்னு வந்திருக்கிறேன், அந்த தண்ணி பட்டிருக்கோம். அம்மா சும்மா இருப்பாள பார்வதி, ஏதோ நடக்குது எனக்கு தெரியாத அப்படி எட்டி பார்த்தாலாம் யார் அந்த தலைமையில இருக்குன்னு கேட்டாலாம். அம்மா என்ன தெரியுமா பண்ணாலா? அவ துள்ளி குதித்தாளம்மா, துள்ளி குதித்தாளம்மா,
அவ சொல்லி
அலறி குதித்தாளம்மா, அலறி குதித்தாளம்மா,
அலறி குதித்தாளம்மா, அவ அலறி குதித்தாளம்மா, எங்க ஆத்தாலும் கங்கையம்மா.
கைலாயம் நடுங்க, கைலாயம் நடுங்க, இந்த கத்தவை வாராளம்மா.
கைலாயம் நடு நடுங்க, அந்த கைலாயம் நடு நடுங்க,
கைலாயம் நடுங்க, இந்த கத்தவை வாராளம்மா.
கைலாயம் நடு நடுங்க, அந்த கட்டழகி வராளம்மா.
ஜடாபுரத்திலிருந்து எகிரி குதித்த கங்கா.
ஆனந்தம் ஒளிக்குதடி இருளாரும் எவரெல்லாம் அம்மா அது எங்கேயோ ஓடுதடி. கருவான உலகத்திலே உருவாகும் நாகாத்தா. அம்மா உனக்கு நாலு பக்கம் நாலு பூமி, அம்மா உனக்கு நடுவ ஒரு கனக சபை, அம்மா உனக்கு நாலு பக்கம் நாலு பாறை நடுவினில கனக சபை, அம்மா நீ கனக சபை மீதேறி நாகாத்தா காட்சி தர வேணும் அம்மா. அம்மா அஞ்சு தள்ள நாகம் கொஞ்சம் விளையாடும் அத்தாவும் புத்து மீதில, அஞ்சு தலை நாகம் கொஞ்சம் விளையாடும் அத்தாவும் புத்து மீதில, அம்மா பத்து தலை நாகம் பழமெடுத்து ஆடும் மண்ணான புத்து மீதில, என்னாகாத்த மண்ணான புத்து மீதில.
அம்மா நாலு மூணு நாலு அம்மா உனக்கு நடுவ ஒரு கனக சபை. எங்க அம்மா அவன் நாலு மூளை எல்லாம் கட்டி நடுவினில கனக சபை. அம்மா அவன் நாலு திக்கு எல்லாம் கட்டி நடுவினில கனக சபை. அம்மா என் அழகிய வராளா, என் நாகாத்தம்மா வராளா, என் அழகிய வராளா, எங்க நாகாத்தம்மா வராளா. அம்மா பாம்பா பாக்கமே எடுத்தா பாட மர தோப்புக்குள்ள, வெம்பா ஊரு எடுத்தா வெப்ப மர காட்டுக்குள்ள. அம்மா வாரியம்மா நாகாத்தா வாரியம்மா,
கன்னியம்மா கோயில் இருக்குது, கன்னியம்மா கோயில் ஏழு மணமா.
வாரியம்மா நாகாத்தா வாரியம்மா.
இங்க கன்னியம்மா இருந்தாங்க, இல்லாத இடமே ஆக்கிட்டானுங்க.
அப்படி அடே ஆதி ஒரு காலத்திலே எங்க அம்மா கன்னி அம்மா நின்ற இடம். அம்மா சத்தியவ பதியிருந்தா அது சஞ்சலத்தை தீர்த்த இடம். எங்க அம்மா இருந்த இடம் ஏழாறு கூடுதம்மா கன்னி அம்மா உனக்கு ஓடுதம்மா பாலாறு. அம்மா ஏழாறு கூடுதம்மா உனக்கு ஓடுதம்மா பாலாறு. அம்மா அந்த ஒரு ஊரு பக்கத்தில ஒரு ஊரு பக்கத்தில மனப்பாக்கம் கன்னி அம்மா. அம்மா அந்த பூந்தமல்லி பக்கத்தில என் வேட்டையாள கன்னி அம்மா. அம்மா பூந்தமல்லி பக்கத்தில இந்த வேட்டையாள கன்னி அம்மா. உட்கார உருவெடுத்தா யாத்தாள கன்னியம்மா. அம்மா எழுதக முதுகேறி கன்னியம்மா, ஓடி வர ஆடி வர கன்னியம்மா. நாகம்மா படம் எடுத்து யாத்தாள கன்னியம்மா. அம்மா நர்தனங்கள் ஆடி வரா யாத்தாள கன்னியம்மா. அவ ஓங்கார உருவெடுத்த கன்னியம்மா, அவ ஓடோடி வராளாம் கன்னியம்மா.
அப்படி இது எங்க போதா? ஓங்கார உருவெடுத்து அம்மா உன் புகழை பாட வந்தேன், பாட வந்த எந்த ஆமா அம்மா அருள் தர வந்த அம்மா போடியா. ஓங்கார காளிய ஆங்கார சூழிய ஓடோடி வந்திடம்மா. ஓங்கார காளிய ஆங்கார சூழிய ஓடோடி வந்திடம்மா. பம்பை ஒளித்திட பம்பத்தாடிட அங்கார காளியம்மா சூர காளியே அத்தா தாயே, சூரகாளியே அத்தா தாயே. ஓங்கார காளியே அங்கார சுழிய ஓடோடி வந்திடம்மா. பம்பை ஒளித்திட பறையது முழங்கிட ஆடிடம் காளியம்மா சூரகாளியே சூரகாளியே அத்தா தாயே. சிரீர சிம்மத்தில் எரிய மந்தார ஓங்கார காளியம்மா. சிரீட சிம்மத்தில் எரிய மந்தார் ஓங்கார காளியம்மா. அஞ்சி சடையார அறவோ தானார ஆடிடம் காளியம்மா சூழ காளியே அம்மா தாயே, அம்மா தாயே. கருத்த முடியாட கனகத்து பெயோட வாராளம்மா. அம்மா கருத்த முடியாத கனகத்து பெயோட ஆடிய வாராளம்மா. முனிவரும் கூட்டமாற ஆடிடும் சூழக்காளியே அத்தா தாயே. அம்மா பம்பா படம் எடுத்த பணம் மரத்தோ ஆனந்தமா வாராளம்மா. எம்மா ஊரு எடுத்த வெப்ப மர காட்டுக்குள்ள வித்தையும் வாராளம்மா. மலையேறா தாயே அம்மா, தாயே அம்மா, மலையனூரா தாயே அம்மா.
அம்மா எட்டு கரம் கொண்டவளே அம்மா அவ எல்ல பீடாரி அம்மா.
ஆமா,
ஏரூர் எல்லாம் கட்டி அவ ஏகாந்தமா பதியிருந்த அம்மா முக்கத்தா படிதுரையா நீ எல்ல பிடாரி அம்மா.
தாயே செல்லியம்மா. ஆமா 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 ஆமாங்க.
யாரு?
யார் யார் ஐயா?
எங்க அம்மா செல்லியம்மா.
ஆமா.
அது எட்டு கரம் கொண்டவளை எல்லையில மண்டவளை.